Welcome to sembavinveedu. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பாசிப்பருப்பு ஸ்டஃப்டு அப்பம் பார்க்க போகிறோங்க. இது ரொம்பவே கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavinveedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
பாசிப்பருப்பு ஸ்டஃப்டு அப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம மைதா மாவு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பில் வந்து 2 கப்பு வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். ஆயில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மைதா மாவு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. மாவு பாருங்கள், இந்த பதம் நல்லா பிசைஞ்சாச்சு. இதை நம்ம வந்து அப்படியே வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம், மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டஃபிங்க்கு பாசிப்பருப்பை ரெடி பண்ணிக்கலாம். இதே கப்பில் நம்ம வந்து ஒரு கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டிருங்க தண்ணியை. ரொம்ப நைஸாக அடிக்க வேணாம், இந்த அளவுக்கு அடிச்சிங்கன்னா போதும். இப்போது ஸ்டஃபிங்க்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நம்ம பாசிப்பருப்பு ஒரு கப்பு எடுத்தோம் இல்லையா, அதை நம்ம வந்து மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். கொத்தமல்லி, மிளகாத்தூள், பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாவை பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சோம்புத்தூள், மல்லித்தூள், பெருங்காயத்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பேஸ்ட், தாளிக்கிறதுக்கு ஜீரகம், தேவையான அளவு உப்பு. அளவெல்லாம் நம்ம போடும்போது பார்க்கலாம். பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஜீரகம் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாவை போட்டுக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பேஸ்ட்டு, இப்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், சோம்புத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், ஒரு பிஞ்சளவு பெருங்காயத்தூள். நம்ம மாவுலையும் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த பருப்புக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் அளவு இந்த மாதிரி நல்லா பரட்டிக்கோங்க. மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம இறக்கிடலாம். வேறு பாத்திரத்தில் நம்ம இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. வெடிப்பெல்லாம் இல்லாமல் நல்லா உருட்டணும். இந்த மாதிரி பண்ணிட்டு நம்ம ஸ்டஃபிங் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதை வந்து உள்ளே இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து மூடிடுங்க. இப்படி நல்லா ஸ்டஃபிங் பண்ணிட்டு நல்லா இப்படி உருட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்க. கையிலேயே தட்டிடலாம். நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டெல்லாம் வச்சு தட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. வெடிப்பு வராமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். வெளியில் வராமல், ஸ்டஃபிங் வெளியே வராமல் நல்லா வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கணும்.
எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். காஞ்சிருச்சு எண்ணெய். நம்ம செஞ்சு வச்சிருக்கிற அப்பத்தை எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. திருப்பி விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உள்ளே வந்து நம்ம பாசிப்பருப்பு ஸ்டஃபிங் பண்ணியிருக்கிறது டேஸ்ட்டாகவும் இருக்கும். மைதா வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கோதுமையில் கூட இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் ஏற்றிக்கோங்க. பாருங்க, நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுங்க. மீதி இருக்கிற எல்லாத்தையுமே செஞ்சு வச்சதெல்லாம் போட்டுடலாம். தட்டி வச்சுருக்கேன் எல்லாம் அப்பமா எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் தெறிக்குது, அதனால நான் 2 கரண்டி எடுத்து வச்சு போடுறேன். திருப்பி போடும்போது ரொம்ப ஹீட்டாக இருக்குது இல்லையா, அதனால் திருப்பி போடும்போது எண்ணெய் தெறிக்குது. போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு ஏற்றிட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு பொன்னிறமாக ஆன உடனே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக ஆயிடுச்சு பாருங்க, நம்ம எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை கோதுமை மாவுலையும் நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து காலியாயிரும். நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இது சூப்பராக கிறிஸ்பியான பாசிப்பருப்பு ஸ்டஃபிங் அப்பம் ரெடி ஆயிருச்சுங்க. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் GIVEAWAY வீடியோ தாங்க. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஃபோட்டோவும் ஒரு வீடியோ கிளிப்பும் எனக்கு அனுப்புங்க. கோல்டு காயின் வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.